பூந்தமல்லி அருகே பிலிம் சிட்டி அமைய உள்ளதால் சினிமாவில் நடிக்கவும் வாய்ப்பு கிடைக்கும் என்றும், கருப்பாக இருக்கிறோம் என்று யாரும் எண்ண வேண்டாம் என்றும் பொதுமக்கள் மத்தியில் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி நகைச்சுவையுடன் பேசினார்.
ஒரு சினிமா சிட்டி, இந்த சினிமா படம் எடுக்கிறதுக்கு 150 ஏக்கர்ல இடம் பார்த்து போயிருக்காரு. அந்த சினிமா சிட்டி வந்தா நிறைய பேருக்கு நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், சினிமாவில் நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். சினிமாவில் என்ன சிரிக்காதீங்க, கருப்பா இருக்கிறேன்னு தப்பா நினைக்காதீங்க. ராதா நடிகை காட்டுற கருப்பு, அது நல்லா பெயிண்ட் அடிச்சு லைட்ல போட சொக்க சேவன் தெரியும். பானுபிரியா அட்டை கருப்பு, ரோஜா கருப்பு, நேரா பார்த்தா ரஜினிகாந்த் கருப்பு, விஜயகாந்த் கருப்பு. நம்ம ஊர்ல நமக்கு நல்ல விவசாயம் இருக்குது, மூணு போகம் விளையக்கூடிய மண்ணு, தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது திருவள்ளூர் மாவட்டம். நமக்கு பணத்துக்கு பஞ்சமே கிடையாது, நமக்கு எப்பவுமே பணம் இருக்கும். அதனால நம்ம வெளியூருக்கு போறதும் கிடையாது, இன்னொருத்தர நாடி போறது கிடையாது. நம்ம அப்படியே இருக்கிறோம். வெளியில இருந்தாலும் உழைச்சி நல்லா முன்னுக்கு வந்துட்டான்.
கார்ப்பரேட் நிறுவனங்களின் 2024-25 நிதியாண்டின் மூன்றாம் காலாண்டு முடிவுகள் அடுத்த வாரம் வெளியாக உள்ளது. TCS, Infosys, HCL போன்ற இந்திய ஐடி நிறுவனங்களின் வருவாய் வளர்ச்சி 0.8% இருந்து 3.3% வரை குறைந்த அளவில் இருக்கும் என்றும் சென்ட்ரம் ஆய்வு நிறுவனம் கணித்துள்ளது. அதே நேரத்தில் உற்பத்தி மற்றும் மருத்துவத்துறை நிறுவனங்களின் சீரான வளர்ச்சி தொடரும் என்றும் இந்த ஆய்வறிக்கை கூறுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.